போன்ல பேசுறேன்னு சொல்றானுங்களே, நாம இன்னைக்கு பேசி பார்த்துருவோமே. எப்படி பேசுறதுன்னு தான் தெரியல. தொட்டா கரண்டி அடிக்கும்னு சொல்லி இருக்கிறான். ஆளுங்க அடிக்கிறத விடவா அடிக்க போறானுங்க. சுத்துது எப்ப கயிறு? இது எதுக்கு கயிறு? ஐயா சிக்கிக்கிட்டியா நம்ம கிட்ட? எப்படி பேசுறது? எதை காதுல வைக்கிறது, எதை வாயில வைக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. பொதுவா கூப்பிடுவோம். ஐயா உரும்புத புலி இல்ல கேட்க, அது செத்து பண்ணுது. ஐயா ஆளா பின்ன மிருகமா பேசும்.
ஹலோ, who is speaking there?
போட்டுருக்க சட்ட பையா.
சாந்தப்பராவ் கோந்தப்பராவ்.
பெருமாள் கோவில் ட்ரஸ்டி, சிவன் கோவில் தர்ம கட்டா, ஊருக்கே தெரியுமே, உனக்கு தெரியாதா சாந்தப்பன?
ஓஹோ, தேங்காய் குடுமியா? உனக்கு போன் வேற கேக்குதா?
குடுமி வச்சு போன்ல பேசக்கூடாதா?
ஓடியா ஓடி ஓடியா போன்.
பேசல. அதான் அந்த அழகு பையன் அழகு ஓடியான் இருக்கான். போன்ல பேசுறதுக்கு யோகிதை வேணும் போல் இருக்கு.
என்ன மாமனாரே,
மாமா நான் ரேவா
கோச்சுக்காதீங்க, உங்களை மாமான்னு கூப்பிடுறாரு.
அவன் கூப்பிடலான்னு சொன்னான் மருமவன்.
ஆமா, நானும் உங்களை மாமான்னு கூப்பிட்டா நல்லா இருக்குமா?
நீயாக பெனாச்சி பையன் என்ன கொஞ்சம் மாமான்னு கூப்பிடுற?
இருந்தாலும் நான் வேலைக்காரன் பாருங்க, அதனால உங்களை மாமா நாரேன்னு கூப்பிடுறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்க, மாமாவை தூக்கி எறிஞ்சு விட்டு நாரேன்னு கூப்பிட்டுறேன்.
நாரையா நானா? ரொம்ப கிண்டல் பண்ற நீ. நம்ம மாப்பிள்ளை விட்டு சோறு திமிரு தின்னுட்டு
இது உங்களுக்கு
கிண்டல பண்ற, எடுத்து திங்கலாமா?
இல்லைங்க. நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்தா முதலாளி கொடுக்கணும். உடம்பு கெட்டு போயிட்டா ரொம்ப கஷ்டமாங்க.
ஐயோ, இவர் தான் என்ன காப்பாத்துறாரு. போடா பேசாம, இனிமே அதெல்லாம் தொடர வேலை பலகாரத்தை போடலையா?
ஆமா, போன்ல என்னங்க பேசுனீங்க?
ஒண்ணு இல்ல, எவனோ ஒருத்தன் கூப்பிட்டான், மணி அடிச்சுது. அதுல போய் என்னடான்னு கேட்டேன். மாப்பிள்ளைய கொஞ்சம் பார்க்கணுன்றான். அப்புறம் மாப்பிள்ளைக்கு ரொம்ப வேலை இருக்கு, இப்போ அவரு வர முடியாதுடா. இல்ல கண்டிப்பா பார்க்கணும்னா பார்க்க முடியாதுடான்னு போன டமார்னு வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆமா, நீங்க ஓடியாந்தீங்க.
ஓடி என்ன ஓடி என்ன? இது ஒரு கேள்வியா?
நான் என்ன சொல்றேன்,
போட போட. இதெல்லாம் முதலாளிக்கு சாப்பிடுங்க, முதலாளிக்கு சாப்பிடுற சாப்பிடு.
எச்சு பண்ணிட்டாரு தொலைங்க,
நீ சொல்லாதடா, எச்சு பண்ண நாய்க்கு போடுவனே தவிர உனக்கு தர மாட்டேன்.
என்னங்க எப்ப பார்த்தாலும் அந்த புள்ளையோட தகராறு பண்ணிட்டு விடுங்க.
அவன் காவாலி பையன், அவன் நாயா தகராறு பண்ற, அவன் பலகாரத்தை புடுங்குறான், என்ன கிண்டல் பண்றான், கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
சாப்பிட விட மாட்டேங்கிறாரு பாருங்க.
மாப்பிள்ளை பாரு பாரு படிப்பாரு.
தம்பி போப்பா உள்ள.
போ மரியாதையா
அவர் எப்ப பார்த்தாலும் அப்படித்தான் கத்திட்டே இருப்பாரு.
சரி, நான் போறேம்மா.
போடா, எடுக்க போடா போடா,
ஐயோ
சாப்பிட.
போயிடணும். மாப்பிள்ளை போடா
என்னங்க அது?
என்னங்க ஏக குஷியா இருக்கீங்க?
பாபா
என்ன சாப்பிடுறீங்க?
உப்மா.
ஏது?
ஏதா நீ எனக்கு கொண்டு வந்து உங்க அப்பா தட்டி பச்சால நான் அவரை ஏமாத்தி எல்லாத்தையும் நான் திட்டுக்கிட்டே வந்துட்டேன்.
ஆமா,
அவரு
எதுக்குங்க? நான் தான் உங்களுக்கு வேற கொண்டு வந்திருக்கேனுங்க.
அதாவது மாமா கைப்பட்ட பலகாரத்துக்கு மகத்துவமே அழாது இல்ல.
அப்போ நான் கொடுத்தா நல்லா இருக்காதாக்கும்?
சச்சா, நீ கொடுக்கிற மண்ணாங்கட்டியும் சக்கரை கட்டி அன்னிக்குவேன்.
நீங்க இப்படி உட்காருங்க, உட்காருங்க,
அவர் நிக்க சொல்றா, நீ உட்கார சொல்ற.
வாய திறங்க.
ஏன் அப்போ நீ மாட்டாண்டா. நீங்க
பாட்டு போடுன்னு சொன்னா அதுல கைய வச்சா
நான் ரேடியோ தானே வைக்க சொன்னேன், நீங்க எங்க பாட்டு வைக்க கூடாது?
தொடாத,
என்ன மாமா, என்னது,
பணக்கார மாப்பிள்ளை கூப்பிட்டா வேலைக்கார மாப்பிள்ளை வந்து நிக்கிறான்.
என்னம்மா நடந்தது? ஏன் கத்துறாரு இப்படி?
நான் பாட்டு கேட்கணும்னு சொன்னேன்.
இவர் பாட்டையா? அதான் இப்படி பாடுறாரா?
இல்ல தம்பி, பொட்டி போட சொன்னேன், தொட்டாரு தேடு கொட்டிடுச்சு.
அந்த பொட்டிலையா? ஓஹோ, ரேடியோ தேளு, ரேடியோ தேளு.
அது என்னங்க?
எக்கச்சக்கமா விஷம் ஏறுமே, பயங்கரமான தேளா.
செந்தாளி கருந்தாளி தான் இருக்குன்னு கேள்வி. இவன் லேடி ஹவுஸ் கடிக்குதுன்றானே.
இது புதுசா வந்திருக்கிற தேளு, கடுமையான விஷம். 3 நாளைக்கு முன்னால இதே தேளு கடிச்சு 3 பேர் ஒரே நாள் செத்துட்டாங்க.
நான் நாலாவதா
சத்தம் பண்ணக்கூடாது, இதுக்கு மந்திரம் பண்ணணும். ஏய், போய் விபூதி பேப்பர் கொண்டா கொண்டா.
மந்திரம் செய்ய தெரியுமாடா உனக்கு?
என்னம்மா பண்ற பாருங்க.
செய்வியா? சீக்கிரம் செய்டா.
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
மாப்பிள மாப்பிள, நீதான் என் தாலி பாகத்தை
விடுவேனா இந்த சந்தர்ப்பத்தை? நீங்க பயப்படாதீங்க. சத்தம் போட்டா அப்புறம் மந்திரம் வராது.
என் உயிர் உங்ககிட்ட என்னடா இது?
இருக்கு, கொண்டாங்க. அம்மா, உடனே போய் வந்தா நிறைய பஞ்ச தண்ணி கரைச்சு வைங்க.
இதோ எடுத்து வைக்கிறேன் தம்பி.
ஓம் ரீம் கரீம் ஹகீம் சகீம் யாசீம் காசீம் சூ சூ.
என்னடா கண்ணுல உமிழ்நீர போட்டு பொண்ணு கைய பிடிக்கிற மாதிரி தெரியுதே.
ஓம் காளி பா காளி பத்ரகாளி கல்கத்தா காளி தக்காளி தக்காளி தகரவாளி எல்லா காளி.
என்னடா எல்லாம் பேர் வருது?
பேசாதே சூபத்ரகாளி, ஓடிவோ ஓடிவோ. இறங்கி
பிள்ளை அடிக்க வேணாம்.
வேண்டாமா? வேண்டாம். விஷம் இறங்கிடுச்சா?
இறங்கலடா.
இறங்குறியா? இறங்காது. இது கந்தக பூமி இல்ல, இறங்காது. உங்க பிறந்த மண்ணுக்கு போனா அப்பதான் இறங்கும். இன்னைக்கு புறப்படுறீங்களா இல்லையா?
அழக
புறப்படலையா? இங்க இருந்தாலும் கூட்டு போய்
என்னங்குது?
மண்ணாங்கட்டி.
ஒரே முடிவுதான், ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம ஓடிட வேண்டியதுதான்.
அது தப்புங்க. என்ன காணும்னா போலீஸ் வர போயிடுவாரு எங்க அப்பா. இத பாருங்க, எப்படியாவது அவரை ஊருக்கு அனுப்புற வழியை தேடுங்க.
அதெல்லாம் உங்க அப்பாட்ட ஒண்ணும் நடக்காது. அவர் இங்க இருந்து போக போறது கிடையாது. நான் அங்க வீடெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். 4 நாள் லீவ்ல வந்திருக்கேன். இன்னைக்கு புறப்படல, அப்புறம் வேலையே போயிடும்.
ஐயோ, வேலை போயிடுமா?
ஆமா,
என்னங்க இது, பெரிய தர்ம சங்கடத்துல மாட்டிக்கிட்டோமே.
நான் சொல்றத கேளு. யார் என்ன வேணாலும் நினைச்சுக்க போறாங்க. யாருக்கும் தெரியாம இப்பவே புறப்பட்டு போயிடும்.
சரி சரி, என்ன ஆனாலும் சரி புறப்படலாம்.
புறப்படு.
ஆனா புஷ்பாவையும் அண்ணனையும் பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாமே.
அவங்களுக்கெல்லாம் இப்ப சொல்லக்கூடாது. நம்ம இங்க நாளை காலையில் இருக்க கூடாது.
ஏன்?
ஐயோ, உனக்கு காலம் தெரியலையே. நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல குழந்தை எடுத்துட்டு புறப்படும்.
வேலைக்கார பயல, உன் வேலையை காமிச்சிட்டியாடா? ஏண்டா என் குழந்தை பச்சை குழந்தை, அதுக்கு மந்திரத்தை போட்டு மாயத்தை போட்டு கூட்டிட்டு போவா பாக்குறேன். இந்த சாந்த ஏமாத்த எவனாலே முடியாதா? கையை வச்சு விடாத, முடியாது.
அவர் யாருன்னு தெரியாம என்னென்னமோ பேசுறீங்க.
ஐயோ ஐயோ என் பொண்ணு என்னைய தெரியாம பேசுகிறான். மந்திரம் போட்டு ஏமாத்திட்டானே என் பொண்ணு, மந்திரம் போட்டு ஏமாத்திட்டானே. குடும்பத்து பெரிய தட்டுக்கு பாவி என் முதலாளி நல்லா மன்மத மாதிரி புருஷன் இருக்கிறானே. வேலைக்கார பயலோட போறிய உன்னை கட்சியில கோலை செஞ்சுட்டாடா. மறுவேளை ஜெயிலுக்கு போய் மாட்டேன்டா.